ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ போதகருடைய வார்த்தை. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை ஆண்டவராகிய தேவன் இந்த மாதத்துல நமக்கு வாக்குத்தத்தமாய் அவர் சொல்லுகிறார். கடந்த மாதங்கள் எல்லாம் கண்மணி போல காத்த தேவன், ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை கொடுத்து கொடுத்து நம்மை ஆசீர்வதித்த தேவன், இதோ இன்னொரு புதிய மாதத்திலையும் இந்த ஜூன் மாதத்திலையும் ஆண்டவராகிய தேவன் அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் நமக்கு இப்படியாய் வாக்கு பண்ணுகிறது. பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அவர் ஊழியர்களை குறித்து, கர்த்தருடைய வேலைக்காரர்களை குறித்து, அவர்கள் எப்படி உண்மையாய் வேலை செய்கிறார்கள் என்கிறது எல்லாம் குறித்து பேசிக் கொண்டு வரும்போது இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இந்த பூமியின் மேல நான் அக்னியை போடுறதுக்காக நான் வந்திருக்கிறேன், அந்த அக்னி உங்கள் மேல பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதத்துல, இந்த ஜூன் மாதத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், பரிசுத்த தெய்வத்தினுடைய அக்னி நம்ம மேல இந்த மாதத்துல எரிந்து கொண்டே இருக்க வேண்டுமாம், பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டுமாம். அது குறையாதபடிக்கு, அந்த அக்கினி அழிந்து போகாதபடிக்கு, அவிந்து போகாதபடிக்கு அந்த அக்கினி நம்ம மேல பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார், இயேசப்பா விரும்புகிறார். இதுல இந்த மாதத்துல நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியினாலே நமக்கு கொடுக்கப்படுகிற அக்னியினுடைய தன்மை இந்த மாதத்துல நம்ம மேல கிரியை செய்ய போகிறது. அக்னியினுடைய தன்மை, வேதம் சொல்லுகிற அக்னியினுடைய தன்மை நம்ம மேல என்ன செய்யும் என்றால், அது நமக்கு பாதையை உண்டாக்கி கொடுக்கும். அக்கினி போகிற இடங்கள் எல்லாம் ஒரு பாதை உண்டாகும். அந்த அக்கினி போகிற இடங்களில் எல்லாம் பாதைகள் உண்டாகி கொண்டே இருக்கும். அக்கினி ஒரு புதிய பாதையை உண்டாக்கும். நீங்க பாருங்க, பொங்கி எரிகிற எரி எரிமலையிலிருந்து புறப்பட்டு போகிறதான அக்கினி அது போகிற இடத்துல எல்லாம் பாதையை உண்டாக்கும். அப்படிப்பட்ட புதிய பாதையை ஆண்டவராகிய தேவனுடைய அக்னி நமக்கு உண்டாக்கி கொடுக்கும். அது மாத்திரமல்ல, இந்த அக்னியினுடைய தன்மை என்ன என்றால், தீமைகளை அழிக்கிற அக்னி. நம்ம மேல இருக்கிற தீமையாகட்டும், நாம் இருக்கிற இடத்துல இருக்கிற தீமையாகட்டும், பிசாசனுடைய கிரியைகளாகட்டும், அல்லது மந்திரம் செய்வினை என்று சொல்லி இருக்கிற அசுத்த ஆவிகளுடைய கிரியைகளாகட்டும், எப்பேற்பட்ட கிரியைகளா இருந்தாலும் அவைகளை இந்த அக்னி அழித்து போடுகிற அக்னியா இருக்கிறது.
அப்போ நமக்கு வாசலை ஒரு பக்கம் உண்டாக்கினாலும் ஒரு பக்கம் தீமையானவைகளை நமக்கு அழித்து நம்மை முழுவதுமாய் பாதுகாக்கிற அக்னியாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை பிதாவாகிய தேவன் அவர் வழிநடத்தி வந்தபோது பாருங்க, பகலிலே மேகமாய் இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் அவர் இருந்து நடத்தினாராம். ஆண்டவரே அக்னியாய் இருந்து அவர்களை நடத்தினாராம். பாருங்க, அவர்களுக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பாதுகாப்பின் அக்னி அவர்கள் மேல இருந்தது. நமக்கும் ஆண்டவராகிய தேவன் இந்த மாதத்திலே ஒரு பாதுகாப்பின் அக்னியை, தீமையை அழிக்கிற அக்னியாய் அது நம்ம மேல இருந்து கிரியை செய்யும். மூன்றாவதாக இந்த அக்னி உருவாக்கும். இந்த அக்னி உருவாக்குகிற அக்னி நமக்காக புதிய காரியங்களை பரிசுத்த ஆவியினாலே நம்ம மேல இருக்கிற அக்னி அது உருவாக்குகிற அக்னியாய் இருக்கும். அந்த அக்னி நமக்கானவைகளை உருவாக்கி தரும். நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை அது உருவாக்கி தரும். நாம் இருக்கிற இடத்துல நமக்குண்டானவைகளை அது உருவாக்குகிற அக்னியாய் அந்த அக்னி நம்ம மேல இருந்து கிரியை செய்யும். கடைசியாய் நான்காவதாக இந்த அக்னி நம்மை பரிசுத்தப்படுத்தும். பரிசுத்தமான அக்னி அது. அது நம்மை பரிசுத்தப்படுத்துகிற அக்னி. தேவஜனமே, என்னோடு கூட இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவராகிய தேவன் நம்ம மேல போட்டு நம்மை நடத்துகிற அக்னி இந்த மாதம் முழுவதும் நம்மை வழி நடத்துகிற அக்னியாய் இருக்கும். நமக்கான சகல ஆசீர்வாதங்களையும் இந்த அக்னி கொடுக்கும். மேல் வீட்டு அறையிலே நமக்கு விசேஷித்தவர்களாய் இருந்ததான ஏறக்குறைய நூற்றி இருபது பேர், நாம் அவர்களைத்தான் அப்படியே பின்பற்றி கொண்டு வருகிறோம். இயேசு கிறிஸ்து அவர்களை முன்னிறுத்தினார். அவர்கள் நமக்கு கொடுத்ததான சத்தியங்கள், வார்த்தைகளை நாம் அப்படியே வாங்கி கொண்டு வருகிறோம். பாருங்க, அவர்கள் மேல இறங்கினதான அக்னி அவர்களை எப்படியெல்லாம் உருவாக்கி, அவர்களை எப்படியெல்லாம் பரிசுத்தப்படுத்தி, அவர்களுக்கு எப்படியெல்லாம் பாதையை உண்டாக்கி, அவர்களுக்கு தீமையாய் வந்த காரியங்கள் எல்லாம் எப்படி சுட்டெரித்து அக்னியாய் ஆண்டவர் அவரோடு இருந்து இருந்து நடத்தினாரோ, அதே போல நம்மோடும் கூட இருந்து ஆண்டவர் நம்மை நடத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லவரே, இந்த மாதத்துல நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணுகிறீர். இதோ நான் அக்னியை போட வந்தேன், இந்த அக்னி உங்கள் மேலே பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீரே. இதோ எங்கள் மேலே நீர் போட்டிருக்கிற அக்னி, இனிமேலும் போட போகிற அக்னி, அனல் மூட்டுகிற அக்னி, ஆண்டவரே பரிசுத்த அக்னினாலே ஞானஸ்நானம் கொடுத்ததான அக்னி, ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் எங்களை வழி நடத்தட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். எங்களுக்கான தேவைகளை எல்லாம் இது சந்திக்கட்டும்ப்பா. பரிசுத்த ஆவியினாலே எங்கள் மேல அக்னியாய் கிரியை செய்கிற தேவன் இந்த மாதம் முழுவதும் தீமைகளை சுட்டெறிங்க. இந்த மாதம் முழுவதும் வாசல்களை திறந்து கொடுங்க. இந்த மாதம் முழுவதும் வழிகளை உண்டாக்கி தாங்க. இந்த மாதம் முழுவதும் ஒரு குறைவும் இன்றி எங்களை நடத்துங்க ராஜா. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேருடைய வாழ்விலேயும் பரிசுத்த ஆவியானவருடைய அக்னி கிரியை செய்யட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். பரிசுத்த ஆவியானவர் அக்னியாய் இருந்து இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்துவார். கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரே நமக்கு போதுமானவராயிருக்கிறார். ஆமென். ஆமென்.